Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் நம்மளுடைய வேலைகள் பார்க்கலாம். அதாவது காலையிலேருந்து என்ன டிஃபன் ஒன்றுமே செய்யலை, என்ன தான் செய்ய போகிறேன். நல்லா இன்றைக்கி வெயில் காலையில் எப்படி அடிக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, நல்லா சுல்லுன்னு வெயில் வந்தாச்சு. என்ன இந்த வெக்கைக்கு நம்ம வந்து அடுப்புக்கிட்ட நிற்கவே முடியாது, அவ்வளோ இதாக இருக்கும். மறுபடியும் வந்து காலையில் என்ன செஞ்சேன் அப்படின்னா, அவங்களுக்கு கொஞ்சோண்டு பால் மட்டும் காய்ச்சி கொஞ்சம் காஃபி போட்டு கொடுத்தாச்சு. அதனால் இதில் பால் இருக்குது. இன்றைக்கி வந்து டிஃபன் என்ன செய்யலாம்னா புட்டு அவிக்கலாம் புட்டு அவிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது கொஞ்சம் பழம் இருக்குது. அன்றைக்கி நம்ம பழம் வந்து இந்த வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னால அதில் அதனால் புட்டு வச்சிடலாம். பழம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ரசகுசிலி அப்படிம்போம்ல அந்த இது நல்லா மாவாட்டம் இருக்குல்ல அந்த இது. கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது. நான் நைட்லேயே பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் போட்டிருந்தேன். பாத்திரம் ஆனால் பூசலை, நைட்லேயே எடுத்து எல்லாம் வெளியில் போட்டாச்சு. டைனிங் டேபிள் இப்படி தான் இருக்குது. இதில் வந்து இது வந்து நம்ம மரத்தில் பறித்த சப்போட்டா தான். சப்போட்டா நிறைய பறிச்சிருந்து பறிக்க பறிக்க பழுக்க பழுக்க பசங்களும் சாப்பிடுவாங்க, நாங்களும் சாப்பிட்டுக்கிடுவோம். அதனால் அதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது சப்போட்டா. இதெல்லாம் கொஞ்சம் காய் தான். மாதிரி இந்த மாங்காய் வந்து நம்ம மரத்தில் காய்ச்சது தான். நேற்று பசங்க வெட்டி எடுத்து சாப்பிட்டாங்க. மறுபடியும் கறிக்கெலாம் போட்டேன். மீன் நேற்று வாங்கியிருந்தேன்னா ஸ்லேப்பி மீன் வாங்கியிருந்தேன், அதுக்கு வச்சு அவிச்சிருந்தேன், நல்லா இருந்தது. அடுத்து வந்து அதனால் என்ன அப்படின்னா, சரி இது மாங்காய் வந்து கறிக்கும் எடுத்துக்கிடலாம். மாம்பழம் இது பழுத்துதுன்னா சூப்பராக இருக்கும். அதனால் இன்றைக்கி கொண்டு இந்த கொல்லாங்கொட்டையை கொண்டு மேலே கொண்டு காய போடணும்னு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இது கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். அதனால் நல்லா காய போட்டு அதுக்கப்புறம் தான் வறுக்கணும். இல்லைன்னா வந்து தெறிக்கும் அப்படிம்போம்ல, அந்தளவுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நல்லா காஞ்சாதான் நல்லா வறுபடும். அதனால் அது இதுங்கணும். மறுபடியும் இதில் வந்து வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்து பாத்திரம் வெளியில் இருக்குதுன்னு சொல்லி சொன்னல, பாத்திரம் வந்து இந்தா இருக்குது பார்த்தீங்களா. கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே கழுவணும். கழுவி எடுத்து வச்சுட்டு வைக்க வேண்டியதெல்லாம் இதில் இருக்கிறதெல்லாம் தூக்கி வைக்கிறதெல்லாம் வச்சிடலாம். காலையில் வெயில் நல்லா அடிக்குது. வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு தான் சமையல் பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி வந்து புட்டு வைக்க போகிறேன். என்னதுன்னா கருப்பட்டி போட்டு புட்டை வச்சுட்டு கொஞ்சம் பயிரை வச்சுட்டு பப்படம் பொரித்து பழமும் வச்சு இன்னைக்கு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நேற்று வந்து ஆப்பம் சுட்டிருந்தா, என்னமோ ஆப்பத்துக்கு மாவு இருக்குது, நான் நாளைக்கு சுட்டு நாளைக்கு ஏதாவது ஒரு இது வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எப்படி தான் இருக்குது. நான் வந்து என்னமோ வந்து நம்மளோட வேலைகள் காலையில் நான் டிஃபன் செய்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து சிறுபயிர் வந்து இதில் போட்டாச்சு. ஒரு கப்பு போட தான் போட்டிருக்கேன். அடுத்து வந்து புட்டு மாவு வந்து கொஞ்சம் திரிக்க வேண்டியது இருந்து அந்தால கொஞ்சோண்டு புட்டு மாவு திரிச்சு இப்போ தான் போட்டேன். அடுத்து இதில் கொஞ்சம் இருக்குது புட்டு மாவு அப்படின்னா இது இடியாப்ப மாவு நம்ம வறுப்போம். அதில் ஒன்று ரெண்டு பொடி வந்ததுன்னா அதை இடித்து அதை புட்டுக்கு போட்டுக்கிறேன். தனியாக புட்டு மாவுன்னு சொல்லி இடிக்க மாட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் பரபரன்னு தானே இருக்கும். அதனால் இதை இடித்து போட்டுக்கிறேன். இது அவ்வளோத்தையும் இடித்து இதில் வச்சு வைக்கணும். அதை வந்து இப்போ செய்யலை, இன்னும் பிறகு தான் செய்யணும். இப்போ வந்து காலையில் டிஃபன் வேலையை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு மொதல் இதை வேக வச்சுட்டு இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கும் போதே நம்ம எடுத்து புட்டுக்கு மாவு அரைச்சிட்டோம், அப்பளத்தையும் பொரிச்சிட்டோம் அப்படின்னா அந்தால வேலை முடிஞ்சிடும். பசங்களுக்கு வச்சு சாப்பாடு கொடுத்துடலாம். இந்த பக்கம் குக்கரில் வந்து சிறுபயிறு போட்டிருந்தேன்னா என்ன ஒரு ஒரு விசில் வந்தோடனே இறக்கிடலாம். இந்த பக்கம் வந்து புட்டு வந்து வேக வச்சுருக்கேன். அதாவது இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் வச்சுருக்கேன். ஏன்னா புட்டு தூரம் வந்து ஓட்டை ஆயிடுச்சு, அதனால சரின்ட்டு இதில் வச்சுருக்கேன். ஏன்னா அது மாற்றலை, ஐக்கிற புதுசாக வாங்கியிருந்து அதுவுமே நல்லா இல்லை. அதனால சரி இருக்கட்டும் ஒன்று வாங்கணும் அப்படின்ட்டு வச்சுருக்கோம். இது இதில் இருக்குது. என்ன போய் நான் பாத்திரத்தை போய் கழுவிட்டு வரேன். அதுக்கு அந்த பக்கம் இது வெந்துடும். அதுக்கப்புறம் பாத்திரம் ரெண்டு மூணு கழுவுனாலும் கொஞ்சம் பாத்திரம் குறைஞ்சிருமா. அதுக்கப்புறம் உள்ளதை ஐக்கிற பார்க்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு வந்து திரிச்சு வச்சு வச்சேன். என்ன அதை எடுத்து நம்ம கண்டெய்னரில் வச்சு அதையும் வைக்க வேண்டியதுதான். பார்க்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பாத்திரம் வந்து கொஞ்சம் நிறைய இருந்ததா, இதில் கொஞ்சம் பாத்திரம் பூசி இதை வச்சு வச்சுட்டேன். இவ்வளோ பாத்திரம் பூசியிருக்கேன். இன்னும் வந்து இதில் சிங்குக்குள்ளே கொஞ்சம் கிடக்கு, அதை பூசிட்டு அதுக்கப்புறம் மண் பாத்திரம் எல்லாத்தையுமே பூசணும். மறுபடியும் அது வந்து இந்த ஸ்லேப்பி மீன் அவிச்சேன் அப்படின்னு சொன்னேன்னா அந்த சட்டியை, அதனால் என்னென்னா ஒரு ஸ்மெல் அடிக்கும். அதனால் சரி நம்ம மொதல் இந்த பாத்திரத்தெல்லாம் பூசிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை பூசிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து கஞ்சி தண்ணி எல்லாமே இருக்குது, இதெல்லாம் எடுக்கணும். மறுபடியும் அந்த இதில் வந்து அந்த மிட்டாய் இது இருக்கா, அந்த இது கணக்காக இருக்குது. நம்ம பயணி காய்ச்சல்னா அந்த இது இருக்குது, அதையும் எடுத்து ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சு வச்சிடணும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். காஃபி போடும்போதும் போட்டுக்கலாம், இல்லை பசங்க சாப்பிடும்போதும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப மிட்டாய் மாதிரி இல்லை, அப்படியே சவு சவுன்னு இருக்குது. அதனால அதை வச்சுருக்கேன். அடுத்து வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சு வச்சுருக்கேன். என்ன அதை தூக்கி அடுப்பில் வச்சு நம்ம அடுப்பில் தீயை பற்ற வைக்கணும். அந்த பக்கம் வந்து குக்கரில் வந்து வெந்துட்டு என்ன விசில்லாம் அதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து அதையும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பசங்களுக்கு எடுத்து வச்சு சாப்பாடை கொடுத்துடலாம். டிஃபன் கொடுத்து முடித்த பிறகு நம்ம மறுபடியும் பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து புட்டு வந்து வச்சுட்டேன். பாத்திரம் வந்தா இருக்கா, இனிமேல் இதை எடுத்து வச்சு பசங்களுக்கு கொடுத்துட வேண்டியதான். அடுத்து வந்து இந்த சைடில் வந்து பயிர் வந்து வந்திருக்கோம், நம்ம அதையும் பார்த்துருவோம். குக்கர் விசில்லாம் அடங்கிச்சு, நல்லா பயிரும் வந்துருச்சு. இனிமேல் பசங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு மீதி இருக்கிற பாத்திரத்தையும் பூசி அடுப்பில் தீயை பற்ற வச்சுட்டு அந்தளவு மீதி இருக்கிற பாத்திரத்தையும் பூசி எடுத்துடலாம். இப்போ வந்து சாதத்துக்கு வந்து அடுப்பில் தீயை பற்ற வச்சு அதில் அரிசியும் போட்டாச்சு. சாதம் வந்து கொதிச்சிடுச்சு. இனிமேல் அது வந்து நல்லா வேகட்டும். அடுத்து வந்து இந்த பக்கம் பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். காய்கறி வேறு ஒன்றுமே இல்லை, கத்தரிக்காவும் வெள்ளரிக்காவும் தான் இருக்குது. அதான் வெள்ளரிக்காயை போட்டு ஒரு குழம்பு வச்சுட்டு கத்தரிக்காயை போட்டு ஒரு தொக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். பாத்திரம் வந்து இவ்வளோ பாத்திரம் கழுவி வச்சாச்சு. ஏற்கனவே கொஞ்சம் பாத்திரம் கழுவி இருந்தேன்னா மறுபடியும் இப்போ வந்து அவ்வளோத்தையும் கம்ப்ளீட்டாக கழுவிட்டேன். இப்போ வந்து நம்ம கிச்சன் இந்த கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. எனவே வந்து நான் வந்து வீட்டுக்குள்ளே போய் வெள்ளரிக்காய் அதெல்லாம் எடுக்கணும். எடுத்துகிட்டு நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு பார்க்கலாம். ரெண்டு மண் சட்டி தான் வச்சுருக்கேன். அந்தால மண் பாத்திரத்தில் வச்சு அதையும் வேலையும் முடிச்சிடலாமா. சாதமும் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும், பார்க்கலாம்.
இங்கே வந்து சாதம் வந்து வெந்துட்டு அது வந்து எனக்கு கொஞ்சம் இருக்கட்டும். அதுக்கு வந்து இந்த சைடில் வந்து இப்போ மீன் வாங்கிட்டு வந்தாங்க. இவங்க மீன் வாங்கிட்டு வர்றதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் கத்தரிக்காய் வெள்ளரிக்காய்லாம் நறுக்கி வச்சுட்டேன். நம்ம போய் பார்த்துடலாம். இதில் வந்து சால மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்து இப்போ எல்லாருமே போஞ்சு போட்டு குடித்தாங்க. பெர்சி வந்து தேங்காய் திருவிட்டு இருக்கா. ஆளுக்கு ஒரு இலையை கொடுத்துருக்கு. பெர்லின் தக்காளி நறுக்கிட்டு இருந்தா இதில் வந்து கத்திரிக்காய் வந்து நறுக்கி வச்சுட்டேன். கத்திரிக்காய் தொக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு. என்ன இது அவ்வளோத்தையும் நம்ம தூர ஊற்றிட்டு இதுங்கன்னா இந்த பக்கம் வந்து வெள்ளரிக்காயும் நறுக்கி வச்சுட்டேன். வெள்ளரிக்காய் குழம்பு வைக்கணும், கத்திரிக்காய் தொக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு. மறுபடியும் கொஞ்சம் கேரட் இருந்து சரி இந்த கேரட்டையும் ஒரு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் வெட்டி எடுத்து வச்சேன். கரெக்டாக அவங்க மீன் வாங்கிட்டு வந்தாங்க. சரி நம்ம மீனை கழுவி ஒரு கறியும் வச்சுட்டு மறுபடியும் இதில் நம்ம வைக்கிறதெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு இதில் வேஸ்ட் இருக்குது அவ்வளோத்தையுமே அள்ளி இன்னும் வெளியில் கொண்டு போடணும். பார்க்கலாம். அந்த பக்கம் வந்து தேங்காய் திருவிக்கிட்டு இருக்கா. எனக்கு ஒரு பாதி முடி தேங்காய் இருக்குது, அதையும் திருவணும். அந்த பக்கம் சாதம் வந்துட்டுன்னா அதுக்கெல்லாம் நம்ம அடுப்பில் குழம்பு போட்டுடலாம், மீன் குழம்ப. இந்த பக்கம் மீன் குழம்புக்கு வந்து கூட்டி போட்டுட்டேன். மீன் வந்து கழுவிட்டேன். சாலை தானே, ஒரு பத்து சாலை இருந்து, ஆனால் நல்ல சாலை, நல்லா பச்சை சாலை. அந்தால பார்த்தா சரி நல்லா இருக்கும் அப்படின்னா கறி நல்லா இருக்குமா, அதுக்காக தான். ஐஸ் சாலை இல்லை. அந்தால குழம்ப கூட்டி போட்டிருக்கேன், மாங்காய் போட்டிருக்கேன். அப்போ கொஞ்சம் நல்லா இருக்குமா. அதனால உண்மையிலங்க நீங்கள் என்ன நினச்சாலும் சரிதான், அந்த சேவல் வந்து நான் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் இவ ஏன் எடுக்கான்னு நினைக்குதா என்னன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் அது கொக்கரிச்சிட்டே தான் இருக்குது. என்ன வந்து இதில் வந்து ரெண்டு மிளகாவும் போட்டு மறுபடியும் உப்பு எல்லாமே போட்டுட்டேன். என்ன கொஞ்சம் கொதிக்கட்டும், மறுபடியும் கருவேப்பிலை நம்ம தூவி வச்சிடலாம். சாதம் வந்து வடிச்சிட்டேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, வடிச்சிட்டேன். இந்த பொடியை வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து தீ வருமா, அதில் அப்போ பொடிஞ்சிருமா, அப்புறம் இறக்கி வச்சிடலாம். இதில் வந்து வெந்நீர் இருக்குது. இது வந்து ப பெர்லினுக்கு வெந்நீர் குடிக்கிறதுக்கு தான் வச்சு வச்சுருக்கேன். நல்லா சூடாக தான் இருக்குது. என்ன வந்து வெள்ளரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். நான் அதையும் போய் நம்ம பார்க்கலாம். தீ வந்து எரிஞ்சிட்ருக்கு. அங்கே வந்து மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா அது கொதிச்சு என்ன கொஞ்சம் காயட்டும் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். இந்த பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சிடுச்சு. என்ன அது காயட்டும். ஏன்னா அது பத்து சாலை தானே, கொஞ்சம் இந்த மிளகு கொஞ்சம் காயணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் அதை போட்டுருக்கேன். அந்த பக்கம் வெந்நீர் இருக்குது. சாதத்தை வந்து இறக்கி வச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து வெள்ளரிக்காய் போட்டு குழம்பு வைக்கல. பசங்க வந்து மம்மி வேண்டாம் வெள்ளரிக்காய் குழம்பு மீன் குழம்பு இருக்கலான்ட்டாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்கே வந்து மீன் குழம்பு மட்டுமே இருந்தால் போதும். இது மாதிரி சாலமுக்கு பருப்பு ரசம் அப்படி என்னதான் வச்சா சாப்பிடானே தவிர வெள்ளரிக்காய் குழம்பு இல்லைனா வெறும் குழம்பு வேண்டானிடுவான். மறுபடியும் வந்து இதில் வந்து கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு இந்த தொக்கு கிழங்கு வைக்கிறதுக்கு அது வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. எனக்கு கொஞ்சம் வேகட்டும் அப்படின்னு வச்சுருக்கேன்.
நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா கொஞ்சம் இஞ்சி பூண்டுலாம் போட்டு கொஞ்சம் கறி மசாலாலாம் போட்டு அப்படியே வச்சு வச்சேன். அது நல்லா அழகாக வந்துடுச்சு. என்ன வந்து முட்டை வந்து இருக்குது. அந்த முட்டையை வந்து கொஞ்சம் ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். முட்டை வந்து இதில் வந்து அன்றைக்கி பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, இதாக இருக்கா. இதில் வந்து முட்டை இருக்குது. இதில் ஒரு ஒரு மூணு முட்டையை எடுத்து போட்டு வெங்காயம் வந்து வெட்டி வச்சேன். கொ பொரியல் வச்சிடணும் அப்படின்ட்டு தான். சரி, அப்போ வெங்காயம் இருக்குது. இந்த மாதிரி தான் நறுக்கி அதையும் ஆம்லேட் போட்டு பசங்களுக்கும் ஆளுக்கணக்கு கொடுத்து இந்த கூட்டையும் வச்சு மீன் குழம்பு ஊற்றி வச்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் கவுண்டர் டாப் வந்து ஓரளவுக்கு அதை க்ளீன் பண்ணிட்டேன். இருந்தாலும் பாத்திரங்கள் வர வர அவ்வளோ குப்பை அதெல்லாம் எடுத்து க க்ளீன் பண்ணியாச்சு. இதில் வந்து புளி கரைசல் இருக்குது. இதை வந்து ஒரு சின்ன கிண்ணியில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஏன்னா வந்து இது நல்ல புளிப்பாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் வெள்ளை புளி, அதாவது கருப்பு புளி இருக்குது, இது கொஞ்சம் வெள்ளை புளி. அந்த புளியை தான் ஊற்றி வச்சு வச்சுருந்து. அதனால் அந்த புளியை தூக்கி நம்ம என்ன வச்சு வச்சிடலாம். அடுத்து தேங்காய் வந்து திருவுனது இந்த டப்பா இது அவ்வளோத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா இங்கே உள்ள வேலையும் முடிஞ்சிடும். அவங்க வந்து குளிக்க போயிருக்கிறாங்க, குளத்துக்கு போயிருக்காங்க. எனக்கும் குளத்துக்கு போகிறதுக்கு ஆசை தான். சரி பார்ப்போம், நாளைக்கு அப்படி முடிஞ்சால் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அவங்க வந்து குளத்துக்கு போயிருக்காங்களா, நம்ம போயிட்டு வரட்டும். வந்த பிறகு நம்ம சாப்பிடலாம், எல்லோரும் சேர்ந்துருந்து சாப்பிடுவோம். அதனால் அப்படி இருக்குது. நம்ம மண் பாத்திரம் அதெல்லாம் தூக்கி கீழே வைக்கணும். இங்கே வந்து பசங்க வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம வந்து மத்தியானம் லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் அந்த முட்டைக்கு வந்து என்னமோ வெட்டிடுறேன். அங்கே வந்தோடனே ஆளுக்கு ரெண்டு ஒவ்வொரு முட்டை ஆம்லேட் போட்டு கொடுத்து சாப்பிட்டுடலாம். இந்த பக்கம் வந்து துணி வந்து கொஞ்சம் மிஷினில் போட்டிருக்கேன். அது எனக்கு கொஞ்சம் துவைக்கணும். இந்த பக்கம் வந்து இல்லையா, அங்கே கொஞ்சம் முக்கி வேற வச்சுருக்கேன். அதையும் இன்றைக்கி துவைக்கணும். அது வந்து ஒயிட் துணி எல்லாம் கொஞ்சம் இருக்குது. ஒயிட் துணி மறுபடியும் அவங்களுக்கு ஃபேண்ட் அதெல்லாம் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் துவைக்கணும். மறுபடியும் இந்த இருக்குது துணி வந்து துவைக்க போட்டேன். இன்னும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் துணி துவைச்சி எடுத்துரும். அதனால் இதையும் காய போட்டுட்டு நம்ம அங்கே இருக்கிறதையும் துவைக்கிறதுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இப்போ இந்த கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. நைட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். பிளேட் எல்லாமே இந்த இருக்குது. சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வெள்ளையனுக்கு ஒரே வாமிட் அப்படிலாம் இருந்தது. அதனால கிருமிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கிருமிக்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அதையும் போட்டுட்டு அவங்கள போய் படுங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு. அவங்க வந்து ரூமுக்கு எல்லாருமே போயிட்டாங்க. அவங்கள போக வைக்கிறதுக்கு வந்து ஒரு வழி ஆயிரும் நம்மளுக்கு. பேப்பர் அது இதுன்னு இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொல்லாங்கட்டை இருந்தது. அதை கொண்டு கொஞ்சம் கொண்டு காய போட்டு எடுத்து வச்சுட்டு வந்தோம். மாத்திரை வந்து இந்தா இருக்குது. எனவே வந்து என்ன செய்ய பார்க்குறோம் அப்படின்னா, நான் இனிமேல் அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எடுத்துட்டு கிச்சனில் உள்ளதா, அதுக்கு பிறகு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை அவ்வளோத்தையும் எடுத்து ஒதுக்குறதெல்லாம் ஒதுக்கி எடுத்து வைக்கணும். அப்படியே நம்ம வெளியில் போய் பார்க்கலாம். வெளியில் வந்து கிச்சனில் வந்து இங்கே ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சேன். மதியானம் உள்ளதெல்லாம் சாப்பிட்டதெல்லாம் கழுவியாச்சு. இப்போ நைட்டு சாப்பிட்ட பிளேட் மட்டும்தான் அதில் இருக்குது. மதியானம் சாப்பிட்ட பிளேட் எல்லாத்தையுமே கழுவி வச்சதுனால அது ஃப்ரீயாக தான் இருக்குது. அடுப்பு எல்லாமே தொடச்சி போட்ட மாதிரி அப்படியே தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப வேஸ்ட்டு ஒன்றுமே சிந்தலை, அப்படியே இருக்குது.
எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. என்ன உள்ளே இருந்த பாத்திரம் உள்ளே வச்சே கழுவன்னா அந்தால கழுவி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அங்கேருந்து இங்கே தூக்கி மாற்றி மறுபடியும் இங்கேருந்து எல்லாத்தையும் தூக்கணுமேன்ட்டு அதுலேருந்தே கழுவி அந்தால வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். வெளியில் பாத்திரம் இல்லைல்ல, இருந்ததுன்னா இங்கே ஒன்று அங்கே ஒன்று பூச வேண்டியது இருக்கும். இப்போ இங்கே ஒன்றுமே இல்லை. அதனால் இதில் ரெண்டு மூணு இருக்கிறது இதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துகிட்டு இதில் அந்த பாத்திரம்லாம் பூசியாச்சு. மறுபடியும் டைனிங் டேபிளும் அதில் இருந்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதில் பழம் மட்டும்தான் இருக்குது. அதில் கொஞ்சம் குழம்பு இருக்குது, அவ்வளோதான். மறுபடி வந்து எல்லாத்தையுமே எடுத்து பூசி எடுத்து வைக்கிறதெல்லாம் வச்சாச்சு. இந்த மேலே வைக்கிறதெல்லாம் வச்சுட்டேன். அவ்வளோதான் இந்த வீடியோ இவ்வளோதான். இன்றைக்கி வந்து இன்றைக்கி நான் என்ன செஞ்சேன், என்ன வேலைகள் செஞ்சேன்னு சொல்லி vlog பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.